அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணத்தன்று சூரியன் வலுவிழக்கிறாருங்க. சூரியன் வலுவிழக்கும் தருணம் என்பது அளவு சிறப்பான நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்காது. எனவே இந்த வேளையில் சற்று கவனத்துடன் இருப்பதோடு மட்டுமல்லாது சில எளிய பரிகாரங்கள் வளமான வாழ்க்கையை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே சிறப்பான மாற்றத்தை அள்ளி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் கூடுதல் கவனத்துடன் இருந்தால் வீட்டில் உள்ள நான்கு பொருட்களை பயன்படுத்தும் போதே தங்களுடைய வாழ்வில் கிரகண தோஷம் நீங்கி வளமான வாழ்க்கை அமையக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் உங்களை தேடி வரும். பொதுவாக சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் என்பது சூரியன் வலுவிழக்கும் தருணமாக சூரிய கிரகணமும் சந்திர கிரகணம் என்பது சந்திரன் வலுவிழக்கும் தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் கிரகணங்களில் வலுவிழப்பதோடு மட்டுமல்லாது இறைவனும் வலுவிழக்கிறாருங்க. எனவேதான் கிரகணம் நடைபெறுவதற்கு முன்கூட்டியாகவே ஆலயங்கள் பூட்டப்படும். கிரகண தோஷத்தினால் இறைவனுக்கும் சக்தி இழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே அந்த வேளையில் கூடுதல் கவனத்துடன் செயல்பட்டால் பல சிரமங்களை தவிர்த்து நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிச்சயம் நிறைவாக உங்களுடைய வாழ்வில் பெற முடியும். அதிலும் இந்த வருட சூரிய கிரகணம் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு துவங்கக்கூடிய சூரிய கிரகணம் நள்ளிரவு மூன்று மணி வரை நீடிக்கிறது. அதிகாலை மூன்றரை மணி வரை நீடிக்கிறது. அதிகாலை மூன்றரை மணிக்கு நிவர்த்தி ஆவதால் இந்த சூரிய கிரகணத்தின் போது கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவது நல்லது. குறிப்பாக இந்தியாவில் இந்த சூரிய கிரகணம் தென்படாது. இரவு நேரம் என்பதால் பெரிய அளவிற்கு பிரச்சனை இல்லை என்றாலும் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் சில விஷயங்களில் செயல்படும் போது நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக சந்திர கிரகணம் என்பது சந்திரன் வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது பூமியின் நிழல் சந்திரனின் மீது விழுவது சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது சந்திரன் பெரும்பாலும் சூரியனிடம் இருந்து வரக்கூடிய ஒளியை அப்படியே பெற்று பிரதிபலிப்பாருங்க. ஒளி பொருந்திய கிரகமாக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் பூமி நடுவில் வந்து சூரியனின் ஒளி சந்திரனை அடைய விடாமல் தடை செய்வதால் சந்திர கிரகணமானது ஏற்படுகிறது. அந்த வேளையில் சந்திரன் வலுவிழக்கிறார். ஏனென்றால் சந்திரன் தனது பிரகாசிக்கும் தன்மையை இழப்பதால் மங்களாகவோ அல்லது கருமையான நிறத்திலோ தோற்றமளிக்கலாம். இந்த நிகழ்வு சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. சூரிய கிரகணம் என்பது சூரியன் வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. சூரியன், சந்திரன், பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய வேளையில் சந்திரனின் நிழல் பூமியின் மீது பதிவது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. பொதுவாகவே சூரியனினுடைய ஆற்றல் முழுமையாக நேரடியாக பூமிக்கு வந்து கிடைக்கும். ஆனால் கிரகணம் நடைபெறும் போது சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஒளியானது நேரடியாக சந்திரனிடமிருந்து வரக்கூடிய வகையில் தடுக்கப்படுகிறது. சூரியனுடைய ஒளி பூமியை வந்தடையாத வகையில் சந்திரன் அந்த ஒளியை தடுத்து சந்திரனின் நிழல் பூமியின் மீது விழுவதால் பூமியில் வசிக்கக்கூடிய நாம் அனைவருக்குமே சூரியனினுடைய ஆற்றல் கிடைக்காமல் போய்விடுகிறது. எனவேதான் சூரியன் வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. உண்மையில் சூரியன் வலுவிழக்கவில்லை, சூரியனின் ஆற்றல் கிடைக்க இயலாத அமைப்புதான் உறுதியாகவே சூரியன் வலுவிழக்கும் தருணமாக சூரிய கிரகணமாக அமைந்திருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த வேளையில் நிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது உறுதியாகவே கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தில் சூரியனும் சந்திரனும் இணைந்திருக்கின்றன. அஷ்டமாதிபதியான புதன் அங்கு உச்சமும் ஆட்சி பலமும் பெற்றிருக்கிறார். எனவே இந்த தருணம் என்பது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் மூன்று கிரகநிலைகள் அஷ்டமத்தில் இருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் அதற்கு பிறகு சந்திரன் வளர்பிறை சந்திரனாக வலம் வரப்போகிறார், அஷ்டமத்தை விட்டு விலகுகிறார். எனவே நன்மை நிறைவாக உண்டு. அதே வேளையில் இந்த தருணத்தில் மோட்சக்காரகரான கேது ஏழில் அமர்ந்திருக்கிறார். அவருடன் சுக்கிரனும் வலுவாக இணைந்திருக்கிறார். எனவே சுக்கிரன் மற்றும் கேது இணைந்திருக்கும் தருணம் அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஜென்மராசியில் மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு வலுவான அமைப்பில் வலம் வருகிறாருங்க. எனவே கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் எதிர்கொள்வது இந்த வேலையை சிறப்பானதாக மாற்றிக் கொடுக்கும். தனஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான சனி வக்ரம் பெற்றிருக்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் மிகவும் வலுவாக வலம் வருகிறாருங்க குரு பகவான். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்கக்கூடிய வேளையில் செவ்வாய் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதில் பல நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறாருங்க. இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் வலுவாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் இந்த கிரகணத்தினால் உண்டு. இந்த கிரகணம் நடைபெறும் போது என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்று பார்க்கும்போது நிச்சயமாக கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் ஆலயங்கள் சாத்தப்பட்டிருக்கும். எனவே அந்த வேளையில் உறுதியாக வீட்டில் இருப்பது அல்லது பணி செய்யக்கூடிய இடத்தில் இருப்பது நல்லது. வெளியில் சுற்றுவதை முற்றிலுமாக தவிர்த்திடுங்க. இயன்றவரை அந்த நேரத்தில் அமைதியாக தியானம் செய்வது நல்லது. அது மட்டுமல்லாது முடிந்தவரை உங்களுடைய இஷ்ட தெய்வத்தின் நாமத்தை உச்சரித்து அவரை நினைத்து வழிபாடு செய்வது உங்களுடைய வாழ்வில் பல சிரமங்களை விலக்கும். அதோடு மட்டுமல்லாது கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் கிரகண தோஷங்களை குறைக்கக்கூடிய வகையில் தர்ப்பை மற்றும் துளசி போன்றவற்றை உடன் எடுத்துக் கொள்ளுங்கள். அதனால் நிறைந்த நன்மை உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே கிரகண தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தவிர்த்து நன்மை நிறைவாக கொடுக்கும். என்ன செய்யக்கூடாது என்றால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் கூர்மையான உபகரணங்களை பயன்படுத்துதலை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். இரவு நேரம் என்பதால் பெரிய அளவிற்கு பிரச்சனை இல்லை என்றாலும் இரவு நேர பணிகளில் மேற்கொள்கிறவர்கள் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது சூரிய கிரகணம் நடைபெறக்கூடிய நாடுகளில் இருக்கக்கூடியவர்களும் அங்கு பணிபுரியக்கூடியவர்களும் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது சுபகாரியங்களை உறுதியாக பேசுவது, நடத்துவது போன்றவற்றை நிச்சயமாக தவிர்ப்பது நல்லது. சுபகாரியம் சார்ந்த விஷயங்களை தவிர்ப்பதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவசரம் காட்டக்கூடாது. கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் அவசரத்துடன் பணிகளை செய்யக்கூடாது. இயன்றவரை பணிகள் செய்யாமல் இருப்பது, தியானம் செய்வது நல்லதாக அமையும். வெளியில் சுற்றுவது, பயணம் மேற்கொள்வது போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். புதிதாக பயணம் துவங்குவது போன்றவற்றையும் உறுதியாக மேற்கொள்ளக்கூடாது. அப்படி செய்வதால் எதிர்பார்க்கக்கூடிய நன்மை வராமல் போகலாம். எனவே கவனத்துடன் இருப்பது நல்லது. அதோடு மட்டுமல்லாது கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் உணவு சமைத்தல், காய்கறிகளை வெட்டுதல் போன்ற பணிகளை நிச்சயம் மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும். கிரகணம் நடைபெறுவதற்கு முன் சாப்பிடுவது நல்லது. கிரகணத்தின் போது சாப்பிடுவது, தண்ணீர் குடிப்பது போன்றவற்றை தவிர்ப்பது உங்களுடைய வாழ்வில் நிறைந்த நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் உங்களுடைய அழகை பேணி காக்கக்கூடிய வகையில் பணிகளை மேற்கொள்வதை நிச்சயமாக தவிர்த்து விடுங்கள். முகம் கழுவுதல், குளித்தல், அழகு சாதன பொருட்களை பயன்படுத்துதல் போன்றவற்றை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். அது மட்டுமல்லாது நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் போன்ற பணிகளையும் மேற்கொள்ளக்கூடாது. அதிலும் குறிப்பாக முகப்பொலிவுக்காக பயன்படுத்தக்கூடிய பொருட்களை நிச்சயமாக தவிர்ப்பது நல்லதாக அமையும். அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் பணிபுரியக்கூடிய இடத்திலோ அல்லது மற்றவர்களிடோ குடும்பத்திலோ தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்க. அஷ்டமத்தில் சந்திரனும் சூரியனும் இருக்கும் போது கிரகணம் நடைபெறும் போது மட்டுமல்லாது மகாலய அமாவாசை, அதை தொடர்ந்து நவராத்திரியும் வரப்போகிறது. எனவே உறுதியாக மற்றவர்களுடன் தேவையற்ற வாக்குவாதங்களை மேற்கொள்வதை தவிர்த்தால் நிறைந்த நன்மை உங்களை தேடி வரும். இப்படி கிரகணம் நடைபெறும் போது இரண்டு பொருட்களையும் கிரகணம் நிறைவடைந்ததற்கு பிறகு நிச்சயமாக குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து விடுங்கள். அதற்கு பிறகு வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணீர் எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் சிறிதளவு மஞ்சளை சேர்த்து வீடு முழுக்க தெளியுங்கள். தெளிப்பதால் நிச்சயமாக கிரகண தோஷங்கள் நீங்கி நன்மை நிறைவாக கிடைக்கும். இப்படி வீட்டில் உள்ள எளிய நான்கு பொருட்களை பயன்படுத்துவதால் நன்மை நிறைவாக அமைவதோடு தங்களுடைய வாழ்வில் பல கிரகண தோஷங்கள் நீங்கி எளிய பரிகாரத்தின் மூலம் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திப்பதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கிரகண பாதிப்புகளை விலக்கி நன்மை நிறைவாக இப்படி செய்வதால் உறுதியாகவே உங்களுக்கு அடுத்தடுத்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.